இந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, Periyar திராவிட இயக்கம் தான் படிக்க வச்சதுன்னா அப்போ MC Raja, Rettamalai Srinivasan இவங்கெல்லாம் யார் படிக்க வச்சா? இவங்கள மாதிரி நிறையா பேர் அந்த காலகட்டத்தில் படிச்சிருக்காங்க சுதந்திரத்துக்கு முன்னாடியே. அந்த மாதிரி எத்தனை சதம் பேர் படிச்சிருக்காங்கன்னு சொல்லு. பட்டியலின மக்கள் எத்தனை சதம் பேர் வாழ்ந்தாங்க, எத்தனை சதம் பேர் படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரலாறை சொல்லணும். நீ மான தமிழ் பிள்ளையாக இருந்தால் அதை சொல்லணும். அதை சொல்ல மாட்டானுங்க இவனுங்க என்றைக்குமே. ஏன்னு வச்சிங்களா, அதுக்கு ஒரு டேட்டாவும் கிடையாது, ஒரு வரலாறும் கிடையாது. ஏதாவது வாயில் வந்தால் உளர வேண்டியது. இவனுக்கு சொல்கிற பாயிண்ட்டை ஒரு வேளை எப்படி வச்சுப்போம். இப்போ Ambedkar காலத்தில் வாழ்ந்தவங்க தான் இவங்களாம். அப்போ Ambedkar தான் வந்து எங்களை படிக்க வச்சாரா? ரெட்டைமலை சீனிவாசன், MC Raja இன்னும் பலர் படிச்சிருக்காங்க, அதனால் நாங்கள் வந்து Ambedkar இல் எங்களை படிக்க வைக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் நியாயமாகவும் இருக்காது. அது மாதிரி தான் அவனை சொல்கிறானுங்க. இங்கே இருக்க Periyar இயக்கத்து மேலேயோ இல்லை இப்போ திராவிட இயக்கத்து மேலேயோ வைக்கிறானுங்க குற்றச்சாட்டு. திருவள்ளுவர் ஔவையார்லாம் படிச்சிருக்காங்க, அவங்களாம் நீங்கள் தான் படிக்க வச்சிங்களா, அதுக்கு முன்னாடி நாங்கள் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற வரலாறுலாம் பேசுவானுங்க. கரெக்டு தான், திருவள்ளுவர் ஔவையார்லாம் படிச்சிருக்காங்க. அப்புறம் ஏன் காமராஜர் வந்து இங்கே பள்ளம் கட்டினது அவர் கல்வி கொடுத்தாருன்னு நம்ம சொல்கிறோம்? சொல்ல வேணாமே, சொல்கிறோம்ல. அப்போ இடையில ஏதோ விட்டுருக்கு, விடுபட்டுருக்கு. அதனால தான் காமராஜர் வந்து இங்கே கல்வி கொடுக்குற தேவை வந்திருக்கு. அதே மாதிரி தான் உயர்கல்வி கொடுக்க திமுக ஏதோ பாடுபட்டிருக்கு. ஏதோ பட்டியலின மக்களுக்கோ இல்லை மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ ஏதோ ஒரு வகையில் கல்வி கொடுக்க அவங்க ஒரு மண் நுனியளவாக செயல்பட்டுருக்காங்க. அதை ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிற தைரியமோ துணிச்சலோ கிடையாது உங்களுக்கு. நீங்கள் அரசியல் எச்ச பொறுக்கி வேலை பண்ணுவீங்க. அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இதையே சொல்லி ஏமாற்ற போறீங்கன்னு இந்த ஆள் நம்மளை கேட்குறான், நான் கேட்குறான். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த மாதிரி பழம்பெருமை கதையே பேசி எங்களை ஏமாற்ற போறீங்கன்னு நான் கேட்குறான். சரி, இவன் சொல்கிற மாதிரியே படிச்சிருக்காங்கன்னு வச்சுப்போம். சுதந்திரத்துக்கு முன்னாடி எத்தனை சதம் பேர் படிச்சிருப்பாங்க? ஒரு 10,000 பேர் படிச்சிருப்பாங்களா தமிழ்நாடு முழுக்க பட்டியலின மக்கள்? அப்படியே வச்சுப்போம். இல்லை அதிகம் கூட குறைச்சிருக்கும் வச்சுக்கிறீங்களா? அடுத்தது வந்து என்னன்னா, அந்த காலகட்டத்தில் கிராமத்துக்கு 2 பேரும் ஒருத்தவங்கள படிச்சிருப்பாங்க. இப்போ எடுத்துகிட்டு போங்க, கிராமத்துக்கு ஒரு ஆள் 2 பேர் படிக்காம தான் இருப்பாங்க. அப்போ பாக்கி எல்லாரும் படிச்சிருக்காங்க. அப்போ ஏதோ ஒன்று செஞ்சிருக்காங்களே இங்கே இருக்க அரசு.